கரோனா பெருந்தொற்று காலத்தில் கண் பார்வை குறைபாடு நிறைய நோயாளிகள் எங்களது மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அவற்றையெல்லாம் மிக சவாலாக எதிர்கொண்டு நோயாளிகளை குணப்படுத்தினோம் என அரவிந்த் கண் மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் நாச்சியார் பேட்டியளித்துள்ளார். கடந்த மே ஒன்பதாம் தேதி மத்திய அரசின் சார்பாக அரவிந்த் கண் மருத்துவமனைகளின் இயக்குநர் டாக்டர் நாச்சியாருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. டாக்டர் நாச்சியாரின் உடன் பிறந்த சகோதரர் டாக்டர் வெங்கிடசாமியால் அரவிந்த் கண் மருத்துவமனை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் ஆரம்பிக்கப்பட்டது. இவருக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. டாக்டர் நாச்சியாரின் கணவர் டாக்டர் நம்பெருமாள் சுவாமி ஆரம்பகால நிறுவன உறுப்பினராகவும் மருத்துவமனை வளர்ச்சிக்கு சிறப்புற பணியாற்றிக் கொண்டுள்ளார். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து இன்று டாக்டர் நாச்சியார் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியபோது.
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த விஷயம். இந்த பெருமை வந்து எங்களுடைய பெரிய நிறுவனம் இது. நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு மூணாவது விருது எங்களுக்கு, இந்த எங்கள் மருத்துவமனைக்கு. அதை பார்க்குறச்ச நம்ம மக்கள் நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, நம்முடைய சர்வீஸு நிஜமாகவே உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறத எவ்வளோ பேர் உணர்ந்திருக்கிறாங்கங்கிற விஷயத்தில் நான் ரொம்ப ரொம்ப பெருமை. ஒவ்வொரு எம்ப்ளாயுமே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட நான் வாங்கலை, நான் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வாங்கியிருக்கேன், அதை வழி நடத்தியிருக்கேன். அதில் வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமை. நம்ம ஒரு நேர்மையான ஒரு வழியில் தான் போகிறோம், மக்களுக்கு நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணுறோம், ஒவ்வொரு பா ஒவ்வொருத்தருக்கும் பார்வை கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய பெருமை. அதே சமயம் எங்களுடைய மருத்துவமனைக்கு இது ஒரு பெரிய கௌரவமாக நான் நினைக்கிறேன். இப்போது நீங்கள் எப்படி ஆரம்பிச்சிங்க, இப்போ என்னோடய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் சில விஷயங்கள் சொல்லலாம். இந்த எல்லாமே ஒரு தலைமை வந்து என்னுடைய தமையனார் டாக்டர் வெங்கட்சாமி. அவர் வந்து பத்மஸ்ரீ வரைச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வாங்கினார். அப்போ அரசாங்க மருத்துவமனை நம்ம ஆரம்பிக்கலை, இந்த அரவிந்த் மருத்துவமனை நம்ம ஆரம்பிக்கலை. இது ஆரம்பித்தது எழுபத்தி ஆறு. அப்போ அவர் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறச்ச நிறைய முகாம்கள் நடத்தி மருத்துவ ஒரு கண்டா ஒரு கண் பகுதி பிரிவு ஸ்கின் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடுகள்லாம் பண்ணி ஒரு தலைமை மருத்துவருக்கு அப்போ கிடைச்ச விருது தான் இந்த பத்மஸ்ரீ.